Hi friends, welcome to Praba cooking channel. வாங்க ஒரு சூப்பரான kaara chutney எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மூணே பொருள் தான். வதக்குறோம், அரைக்கிறோம், தோசையில் வச்சு சாப்பிட்றோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க, எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் சட்னி தாளிக்கிறதுக்கு. இது வந்து போட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து ஒரு லைட் கோல்டன் கலரில் வந்து வதக்கி எடுத்துக்கங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கால் டீஸ்பூன் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து வதங்கும். அதுக்கப்புறம் 2 வரமிளகாய் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த வரமிளகாவும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அந்த வரமிளகாவும் சேர்த்து நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதை வதங்கி வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி சட்னியை அரைக்க போகிறோம். வாங்க இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு, ஆற வச்சு இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சட்னி எப்படி சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி.